அம்மா ஊரில் நடக்கிற திருவிழா பார்க்கலாங்க. திருவிழாவுக்கு முந்தின நாள் முதல்ல நடக்கிறது பார்க்கலாம். வணக்கம் சொந்தங்களே, welcome to Delhi Santhi Kitchen. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, திருவிழாவுக்கு முதல்ல உள்ள வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். இது என்ன பொம்மைனா, நேர்த்திக்கடனுக்காண்டி கொள்ள குழந்தை இல்லாதவங்க, வேறு ஏதாச்சும் நேர்த்திக்கடன் இருந்தால் இந்த மாதிரி பொம்மை வாங்கி வைப்பாங்கங்க. இது அம்மா வீட்டில் தான் செய்வாங்க. அம்மா அப்பா வீட்டில், எங்கள் எங்கள் பெரியப்பா சித்தப்பா வீட்டில் வீடு எல்லார் வீட்லேயுமே செய்வாங்க. இது மண்ணால் செய்யணும். செஞ்சு சுட்டு அதுக்கப்புறம் பெயிண்ட் அடித்து இந்த மாதிரி கலர் அடித்து கொண்டு போய் கோயிலில் வைக்கணும். அவங்க வரவங்க நேர்த்திக்கடனுக்கு வந்து வாங்கி நேர்த்திக்கடன் செஞ்சுட்டு போவாங்க. நாங்கள் வந்து செய்யலாம் தெரியாது, அம்மா அப்பா தான் செய்வாங்க. நாங்கள் வந்து இந்த பெயிண்ட் அடிக்கிற வேலையெல்லாம் நாங்கள் செய்வோம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது, கல்யாணத்துக்கு முன்னாடியெல்லாம். நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்குங்க. பதினஞ்சு நாள் காப்பு கட்டில் பதினஞ்சு நாள் நடக்கும் திருவிழா. அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு நாளும் வந்து ஒவ்வொரு ஊருக்கு அம்மன் போயிட்டு வரோம். இது வந்து பக்கத்து ஊருக்கு போயிட்டு வருதுங்க. இன்னொரு ஒரு ஷார்ட் போட்டிருப்பேன், அது நம்ம அம்மா ஊருக்கு வந்தது. அதுக்கப்புறம் நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்கும். நாங்கள் ஒரு திருவிழாவுக்கு முந்தின நாள்லாம் ஒரு பொம்பளை பிள்ளைங்க பத்து பேர் சேர்ந்து கோயிலில் போய் விடிய காலமாக போய் கும்பிடுத்தனம் போட்டு வருவோம். அங்கே பிரதேசம் வருவோம் வருவாங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும். அந்த பூவுக்கெல்லாம் தலை நிறைய பூ நிறைய வாங்கி வச்சுக்குவோம். அவ்வளோ அருமையாக இருக்கும். இது பாருங்கள், முளைப்பாரி அந்த ஊர்லேருந்து முளைப்பாரி எடுத்துக்கிட்டு வராங்க பாருங்கள். மொதல் நாள் போனது நைட்டு அங்கே தங்கும் சாமி. அங்கே திரு அந்த ஊரில் திருவிழா எல்லாம் கா எல்லாம் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் சாமி திருப்பி கோயிலுக்கு வந்துடும். லாஸ்ட் நாள் இப்போ இன்றைக்கி நான் வீடியோக்கு போகிறேன். இன்றைக்கி தாங்க திங்கக்கிழமை, இன்றைக்கி தான் பெரிய திருவிழா. அக்னி பால்குடம், அக்னியில் இருக்கிறது பால் குடம், காவடி, பறவை காவடி எல்லாம் எடுத்து வருவாங்க. நேற்று வந்து பொங்க வச்சு கோழி அறுத்து பொங்க வச்சு கிடா வெட்டுறவங்க எல்லாமே செய்வாங்க. அது அம்மா வீட்டில் நேற்று நடந்ததுங்க. அந்த வீடியோ தம்பி தங்கச்சிங்க அனுப்பி விட்டாங்கன்னா அதை நான் தனியாக போடுறேன். நான் போக முடியலை. நான் திருவிழா பார்த்து இருபது வருஷம் ஆச்சுங்க. இருபது வருஷமாக போக முடியலை. ரொம்ப சங்கடமாக இருக்குது. என்ன பண்ணுறது, நம்ம இங்கே இருக்கிறனால அந்த டயத்துக்கு போக முடிய மாட்டேங்குது. நல்லாயிருக்கும், அருமையாக நடக்கும். இது வந்து அந்த சாமி வரும்போது ஒவ்வொரு இடத்துலையும் நிப்பாட்டி, அது என்ன சொல்கிறது, அந்த ஆலாத்தி குடம் சோடிச்சு சுற்றி வருவாங்க. சூப்பராக இருக்கும். அப்புறம் வந்து வரவங்களுக்கெல்லாம் பானகம், மோர் இதெல்லாம் அங்கே கொடுப்பாங்க. அருமையாக இருக்கும் பார்க்குறதுக்கே. அந்த பதினஞ்சு நாளும் அவ்வளோ ஜே ஜேன்னு சூப்பராக திருவிழா நடக்குங்க. நீங்கள் எத்தனை பேர் இந்த மாதிரி வெளியூரில் இருக்கிறவங்க போக முடியாமல், திருவிழாவுக்கு போக முடியாமல், பார்க்க முடியாமல் ஃபீல் பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள். நல்லா நடக்கும், அருமையாக நடக்கும் திருவிழா. அடுத்த வருஷம்னாச்சும் பார்ப்பாங்க போக முடியுதான்னு. நான் எனக்கு அனுப்பிவிட்டதை உங்களோட ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் தட்டி.